நீதி வேணும் எங்களுக்கு. இந்த கொலைக்கு நீதி வேணும் ஐயா. நாங்கள் உங்களை கும்பிட்டு கேட்கிறோம் ஐயா, நீதி வேணும்.
உலக தமிழின சொந்தங்களுக்கு May17 இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனப்படுகொலை நடந்து 16 ஆண்டுகள் கடந்து கொண்டிருக்கின்றன. தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை உலகத்திற்கு சொல்லுகின்ற போராட்டத்தை தொடர்ச்சியாக நாம் நடத்தி வருகின்றோம். பாலஸ்தீனத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலை உலகளாவிய அளவில் விவாதத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் கூர்மையான போராட்டங்களை நாம் காணுகின்ற இந்த காலகட்டத்தில் தமிழீழத்தில் நடந்தது ஒரு இனப்படுகொலை என்பதை நாம் உரத்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இது ஒரு இனப்படுகொலை என்பதற்கான சாட்சியங்களோடு செம்மணி என்பது நமக்கு இழைக்கப்பட்ட அநீதியினுடைய வடிவமாக இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த அநீதி நம் மனதிலே மறையாத ஒரு வடுவாக இத்தனை ஆண்டு காலம் இருந்தது. இப்பொழுது உலகளாவிய அளவில் இலங்கை அரசின் மீது ஒரு குற்றவியல் வழக்கை இனப்படுகொலைக்காகவும் இதர மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காகவும் தொடுப்பதற்கான சாட்சியமாக வந்திருக்கிறது. இது உலகளாவிய அளவில் எடுத்துச் செல்ல வேண்டும். உலகத்தின் கவனத்தை நம் பக்கம் திருப்ப வேண்டும். இந்த அநீதிக்கான நீதி கிடைப்பதற்கான போராட்டங்களை முன்னகர்த்த வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறைக்கு இந்த கொடுமைகள், இந்த அநீதிகள், இவற்றினுடைய அந்த வரலாற்று பின்னணிகளையும் இந்த தகவல்களை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கின்ற வகையில் பல்வேறு பரப்புரைகளையும் நாம் முன்னெடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். அந்த வகையில் வருகின்ற ஜூலை 26ஆம் தேதி கனடாவிலே ஒரு மாபெரும் ஒன்று கூடலை, நீதிக்கான கோரலை மரியாதைக்குரிய தோழர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். கனடாவிலே இந்த இனப்படுகொலைக்கான நினைவு சின்னம் எழுப்பப்பட்டிருக்கிறது. இது குறித்து அங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படையாக பேசுகிறார்கள். உலகத்தில் வேறெங்கு எந்த நாட்டையும் விட கனடாவிலே தமிழர்கள் இணைக்கப்பட்ட அநீதி குறித்தான விழிப்புணர்வு அரசியல் மட்டத்தில், அதிகார மட்டத்தில், அரசாங்க மட்டத்திலே இருந்து வருவதை நாம் பார்த்து வருகின்றோம். இது போன்ற ஒரு முடிவுகள், இது போன்ற ஒரு ஆதரவு கரங்கள் பிற நாடுகளையும் எழ வேண்டும் என்ற பெருவிருப்பம் நமக்கு உண்டு. இச்சமயத்தில் கனடாவிலே இதற்காக நிகழ்த்தப்படுகின்ற மாபெரும் ஒன்று கூடலில் நாம் அனைவரும் தமிழர்களாக இனப்படுகொலைக்கு எதிரான இந்த நீதிக்கான போராட்டத்தை முன்னகர்த்துபவர்களாக ஒன்று திரள வேண்டும் என்று May17 இயக்கத்தின் சார்பாக உங்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நாம் ஒன்றுபட்டு இந்த போராட்டத்தை முன்னகர்த்த வேண்டும். இந்த நீதிக்கான போராட்டத்தை நாம் முன்னகர்த்தி நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். இனப்படுகொலைக்கான நீதி வேண்டும். தமிழீழ விடுதலைக்கான உறுதி வேண்டும். பொதுவாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். சர்வதேசம் இலங்கை அரசை ஒரு குற்றவாளி அரசு என்று அறிவிக்க வேண்டும். இந்த குற்றங்களை செய்தவர்கள் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும் என்கின்ற முழக்கங்களை முன்வைத்து நாம் முன்னகர்வோம். நாம் நிச்சயம் வெல்வோம். இந்த செம்மணி என்பது உலகளாவிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கான ஒரு மாபெரும் ஒரு வரலாற்று சூழலை ஏற்படுத்தி இருப்பதை நாம் இச்சமயத்தில் சரியான திசையில் கொண்டு சென்று வென்றெடுப்போம் தமிழீழத்தை. தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம்.
எதிர்வரும் 26ஆம் திகதி Albert Campbell Square, 150 Borough Drive, ஸ்காப்ரோவில் மாலை 5 மணி முதல் செம்மணி எழுச்சி அணையா தீபம் உரிமை குரல் கொடுக்க அனைத்து தமிழரும் வாருங்கள். விழித்தெழு தமிழா.